Hi குட்டீஸ், welcome to our channel Raji Nakul Hasini G.
இளையார் ஆத்திச்சூடி.
இளையார் ஆத்திச்சூடி.
bharathidasan.
bharathidasan.
இளையார் ஆத்திச்சூடி எழுதுனது யாரு?
bharathidasan.
அவர் எழுதினது 88 அடிகள் இருக்கு. அதுல நம்ம இப்போ ஒரு 10 அடிகள் படிக்க போறோம் முதல் வகுப்புக்கு. படிப்போமா? நான் சொன்ன உடனே கூடவே சொல்வீங்களா? சரி. ஒற்றுமை வெல்லும்.
ஒற்றுமை வெல்லும்.
கல்வி கற்கண்டு.
கல்வி கற்கண்டு.
எதையும் ஊன்றிப்பார்.
எதையும் ஊன்றிப்பார்.
மற்றவர்க்கு உதவி செய்.
மற்றவர்க்கு உதவி செய்.
சமமே அனைவரும்.
சமமே அனைவரும்.
வண்டி பார்த்து நட.
வண்டி பார்த்து நட.
தைப்பொங்கல் இனிது.
தைப்பொங்கல் இனிது.
பூச்செடி வளர்த்திடு.
பூச்செடி வளர்த்திடு.
வேர்க்க விளையாடு.
வேர்க்க விளையாடு.
வெல்ல தமிழ் பயில்.
வெல்ல தமிழ் பயில்.
மறுபடியும் ஒரு முறை சொல்லலாமா? ஒற்றுமை வெல்லும்.
ஒற்றுமை வெல்லும்.
கல்வி கற்கண்டு.
கல்வி கற்கண்டு.
எதையும் ஊன்றிப்பார்.
எதையும் ஊன்றிப்பார்.
மற்றவர்க்கு உதவி செய்.
மற்றவர்க்கு உதவி செய்.
சமமே அனைவரும்.
சமமே அனைவரும்.
வண்டி பார்த்து நட.
வண்டி பார்த்து நட.
தைப்பொங்கல் இனிது.
தைப்பொங்கல் இனிது.
பூச்செடி வளர்த்திடு.
பூச்செடி வளர்த்திடு.
வேர்க்க விளையாடு.
வேர்க்க விளையாடு.
வெல்ல தமிழ் பயில்.
வெல்ல தமிழ் பயில்.
Very good.